இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஆன்மீகம் போதிக்க வந்த ஆயர்கள் பேராயர்களின் அலப்பறையை பாருங்கள் மக்களே. அவர்களை எனது வார்த்தை என்னும் பிரம்பால் வசைபாடுவதை கேளுங்கள் மக்களே. எதற்கு பல்லக்கு ஊர்வலம்? என்ன செய்து சாதித்தார் பேராயர் பர்னபாஸ்? பல்லாயிரம் மைல்கள் படகில் பயணம் செய்து வந்து படிப்பறிவற்ற பாமர மக்களுக்கு இயேசுவை அறிமுகம் செய்த ரேனியஸ் ஐயர் இன்று இருந்தால் கூட இந்த வெட்டி பந்தா பவனிக்கு அனுமதித்திருக்க மாட்டார். அத்தனை எளிமையான அந்த மகான்கள் இறைப்பணி செய்ததால் தான் இன்று இருநூறாவது ஆண்டு விழா கொண்டாடுகிறோம் நாம். இதில் நாம் என்ன சாதித்தோம்? நமக்கெதற்கு பல்லாக்கில் பவனி, பகட்டான மாலை மரியாதை நமக்கு தேவையா என தற்பரிசோதனை செய்து பார்த்தால் தவறு செய்ய மாட்டார் பேராயர் பர்னபாஸ். மனவளம் குன்றிய மாணவர்களும் பெண்களும் வயோதிகர்களும் தரையில் நடந்து வர தலைக்கணத்துடன் இப்படி பல்லக்கில் பவனி வர ஏறி அமர்ந்திருக்க மாட்டார். காலம் முழுவதும் ஏழைகளுக்காகவே வாழ்ந்த காமராஜர் போன்ற உலக மனிதர்கள் கூட ஒரு நாளும் இப்படி ஒரு காரியத்தை செய்ததில்லை. ஆனால் ஊழியர்கள் என்ற பெயரில் ஊருக்குள் உலாவும் நாம் ஏனோ பல்லக்கு ஊர்தியில் பவனி வர கொஞ்சம் கூட கூச்சப்படுவதில்லை என்பதெல்லாம் காலத்தின் கொடுமை. சீடர்களின் கால்களை கழுவி தாழ்மையை உலகுக்கு கற்றுக் கொடுத்த இயேசுவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது மட்டும் சத்தியம். எகிப்தின் குதிரைகள் ஏராளமாக இருந்த போதும் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எளிமையான கழுதை மேல் பவனி சென்ற இயேசுவின் ஊழியர் என்று நீங்கள் சொன்னால் ஊர் உலகம் எண்ணி நகைக்கத்தான் செய்யும். ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், நமக்கொன்றும் தானாக இப்பேராயர் பதவி வந்துவிடவில்லை. சிலர் கால்களில் விழுந்து கிடந்து, சிலர் கால்களை வாரிவிட்டு, சிலர் கால்களில் விழுந்து கிடந்து, சிலர் கால்களை வாரிவிட்டு சில பல சூழ்ச்சிகளை செய்துதான் சிறப்பான இப்பதவியில் இன்றும் சிலாகித்துக் கொண்டு இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம் ஐயா.
எலியா முதல் ஏராளமான வேதாகம மாந்தர்கள் எளிமையாக முன்மாதிரியாக வாழ்ந்தும் நீங்கள் மட்டும் ஏனோ தாழ்மையாக வாழ்ந்து காட்ட தயங்குகிறீர்கள். உங்களை சொல்லி குற்றமில்லை. தங்களுக்கு ஏதும் ஆதாயம் கிடைக்குமா என்று சில திருமண்டல தவறான நபர்கள் செய்யும் இது போன்ற தரம் கெட்ட செயலுக்கு நீங்கள் தலையாட்டி இசைந்து இன்முகத்துடன் செல்வதால் இயேசுவின் தாழ்மையை பற்றி அறிந்த எங்களை போன்றவர்கள் வார்த்தை என்னும் பிரம்பை உங்கள் மேல் பிரயோகிக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறோம் என்பதை இங்கு பதிவு செய்கிறேன். இயேசுவின் அன்பை அறிந்து நாம் இருநூறு ஆண்டுகள் கடந்த போதும் ஏனோ இன்னும் அவரின் பண்பை, பணிவை, குணத்தை பின்பற்ற பிறருக்கு முன் வாழ்ந்து காட்ட மறுக்கின்றோம். பிறர் தரும் காணிக்கையில் ஊதியம் பெறும் நீங்கள் பல்லாக்கில் ஏறி பவனி வரும் பொழுது தன் உழைப்பில் வாங்கிய பென்ஸ்காரில் வரும் உலக மனிதன் உங்களை அடிமையாக்க நினைப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அதற்கு நீங்கள் விலையாகி போவதுதான் திருமண்டலம் எங்கும் பெரும் தொல்லை. இது போன்ற வேதத்துக்கு ஒவ்வாத விஷயங்களை தொடர்ந்து செய்து வரும் உங்களை திருச்சபை மக்கள் புரிந்து கொண்டு புறக்கணிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்கு முன் தாழ்மையை கற்றுக்கொண்டு தலைக்கணத்தை தரையில் இறக்கி வைத்துவிட்டு ஆயர்கள் அனைவருக்கும் மாதிரியாக திருச்சபையை திறம்பட தவறுகள் ஏதுமின்றி நடத்தி செல்வதே பேராயர் என்ற பெயரையும் தாண்டி பிற மனிதர்களிடத்தில் நீங்கள் பெறுவீர்கள். இவர் கிறிஸ்துவின் பிள்ளை என்னும் அன்பின் எல்லை. அதற்கு முதலில் அகங்காரத்தை விடுங்கள், அனைவரிடமும் நற்பெயர் எடுங்கள். திருமண்டலங்களை சுத்திகரிக்கும் பணியில் ஐ அதனாசிஸ், இயக்குனர், இளம் தளிர் இயக்கம் மற்றும் Pirambu சமூக ஊடகவியலாளர். அனைவருக்கும் நன்றி.